வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Pirabanca Sakthi. The laws of the spirit world, ஆன்ம உலகின் விதிகள் அப்படிங்கிற அந்த புத்தகத்தினுடைய கருத்தாக்கம் கரு வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம். இதனுடைய ரெண்டாவது பாகம் நம்ம இப்போ பார்த்துட்ருக்குறோம். இந்த வீடியோ நீங்கள் இப்போ தான் முதல் தடவையாக பார்க்குறீங்க அப்படின்னா, நம்மளுடைய சேனலுக்கே இப்போ தான் முதல் தடவையாக வந்திருக்கீங்க அப்படின்னா, அப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அப்படியே ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய செய்திகள் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையை இன்னும் மகிழ்ச்சியாகவும் நீங்கள் விரும்பக்கூடிய அனைத்தையும் அடைவதற்கான அனைத்து செய்திகளும் உங்களுக்கு இங்கே கிடைக்கும். அப்படியே நம்மளுடைய பிளேலிஸ்ட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய டாப்பிக்கில் உங்களுக்கு தேவையான செய்திகள் இருக்கும். தேவையானதை எடுத்து உங்கள் வாழ்வில் பயன்படுத்தி கொள்ளலாம். இன்றைக்கி வீடியோக்குள்ளே நம்ம போகலாம் வாங்க. இது வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா கேள்வி பதிலாக போயிட்டுருக்கு இல்லையா? இப்போ என்ன கேள்வி கேட்டிருக்காங்க நம்ம இதுக்கு முன்னாடி நேற்றைய பதிவில் என்ன பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆவி உலக ஆன்மா ஒருவர் தற்காலிகமாக அந்த புவி உலக ஆன்மாவோட உடலுக்குள்ளே புகுந்துடுறாங்க. ஒரு மனிதனுடைய உடலை ஒரு ஆவி ஆட்கொள்வதும் அந்த மாதிரி புகுறதும் ஒரு ஆவி புகுந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்களே, அது ரெண்டும் ஒன்றா அப்படிங்கிறதையும், அதேமாரி அன்புக்குரியவங்களை அநியாயமாக இழந்துட்ட ஆன்மாக்களுடைய நிலை என்னவாகும் அப்படிங்கிறத பற்றியும், தாழ்ந்த நிலையில் இருக்க ஆன்மாக்களுடைய ஆழ்மனங்கள் செயலிழந்திருக்கிறதுனால சோதனைகள் பயிற்சிகள் அவங்கள எடுத்துகிட்டு போகிறதுனாலையும் இந்த அநியாயங்கள் இப்போ பூமியில் அதிகமாக நடக்குதா அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை எல்லாம் நேற்றைய பதிவில் நம்ம பார்த்துருந்தோம். இன்றைக்கி பதிவில் நம்ம ரொம்ப சுவாரஸ்யமான விஷயத்தை பார்க்க போகிறோம். அவசியம் நம்மளுடைய வீடியோக்களை பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தலைவிதியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நிறைய பேர் சொல்லுவாங்களே, ஸோ அவனோட தலை தலைவிதி அப்படி தான்ப்பா, அவன் தலைவிதி அவன் நல்லா இருக்கான், அவன் தலைவிதி அவன் மோசமாக போயிட்டான் இப்படின்னு நம்ம தலைவிதியை சொல்கிறோம் இல்லையா? கர்மவினை, சோதனை, இந்த பயிற்சி, இதுக்கும் இதுலேருந்து தலைவிதி அப்படிங்கிறது தனியாக இருக்குதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த தலைவிதி மேலே நம்பிக்கை இருக்கிறவங்க அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து சக்தியே இல்லாதவங்க மாதிரி வாழ்ந்துட்டுருப்பாங்க. அதாவது தாம் நம்ம எதை செஞ்சாலும் என்ன நடக்குமோ அதுதான் நடக்கும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இது வந்து ஒரு சரியான சிந்தனையே கிடையாது. உண்மையிலேயே நாங்கள் வந்து இங்கேருந்து நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் இதை உண்மையிலே புரிஞ்சுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த விஷயத்தை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. இல்லைங்க, தலைவிதிப்படி தான் நடக்கும், எல்லாமே அவன் செயல், அவன் எழுதிட்டான் அப்படின்னு கடவுள் மேலே நம்ம பழி போடுறோம். நீங்கள் இந்த பகுதியை முழுமையாக கேட்டிங்க அப்படின்னா, நீங்கள் இன்னொரு முறை நீங்கள் ஒருவேளை ஆழ்மனம் திறந்திருக்கிறவராக இருந்து ஒருவேளை நல்ல வழியில் முன்னேற்றக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாயிலேருந்து அந்த வார்த்தை இனிமேல் வராது அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு உங்களுடைய தற்போதைய நடவடிக்கை, நீங்கள் இப்போ என்ன செஞ்சிட்ருக்கிறீங்களோ அதுதான் உங்களுடைய எதிர்கால சூழல்களை தீர்மானிக்குது.
நீங்கள் ஒரு நல்ல ஆன்மாவாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆழ்மனம் திறந்திருந்தால் அது என்ன பண்ணும், சோதனைகள் பயிற்சிகளுக்கெல்லாம் உங்களால் உட்பட முடியும். உங்களுடைய கர்ம வினை உங்களிடம் வந்து சேரும், அது விரைவாக உங்களால் தீர்க்க முடியும். மேலும் உங்களுடைய தற்போதைய சோதனைகளையும் பயிற்சிகளையும் நீங்கள் சிறப்பாக கையாண்டீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுடைய சோதனைகளும் பயிற்சிகளுக்கும் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூடுதலான சோதனைகள் பயிற்சிகளுக்கு உங்களை எடுத்துகிட்டு போகும். இப்போ தலைவிதி தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படிங்கிறது உண்மையே இல்லை. ஏன்னா உங்களுடைய தற்போதைய நடவடிக்கை தான் எல்லாத்தையும் தீர்மானிக்குது. அதாவது நம்ம இப்போ என்ன செயல் செஞ்சிட்ருக்கிறோமோ அந்த செயல் தான் உங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ தலைவிதிங்கிற ஒரு விஷயம் கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் இந்த இடத்துல தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கடந்த கால நடவடிக்கைகளாலையும் நிகழ்கால நடவடிக்கைகளாலும் தான் அது உருவாகுது. இப்போ உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் சிறப்பாக கையாண்டீங்க அப்படின்னா எதிர்மறை சூழல்லேருந்து உங்களால் விடுபட முடியும். அப்போ அது யாரோட கையில் இருக்குது அப்படின்னா உங்களோட கையில் தான் இருக்குது. நீங்கள் என்ன செஞ்சாலும் உங்களுடைய சூழ்நிலை மாறாது அப்படின்னு தலைவிதியை நம் நம்புகிறவங்க இருக்கிறாங்க. அதாவது நாம் என்ன செஞ்சாலும் அது மாற போகிறதில்லப்பா, தலைவிதி தான் அப்படின்னு நம்புகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அவங்களுடைய போராட்டங்கள் வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கும், ஒருபோதும் அது முற்று பெற்றது. அது மாதிரி நினைக்கிறவங்கள பாருங்களேன், வாழ்க்கையில் கடைசி வரையும் அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட எந்த மாற்றமும் இருக்க போகிறதில்ல. அப்போது உங்களுடைய சொந்த பின்விளைவுகளை நீங்கள் தான் உருவாக்குறீங்களே மொழியை உங்களுடைய தலைவிதி அல்ல அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. பூமியிலே உங்களுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதங்களையும் நீங்கள் எதிர்கொள்கின்ற பிரச்சனைகளையும் ஆவி உலகத்தில் நீங்களாக தான் தேர்ந்தெடுத்திருக்கிறீங்க. அதாவது நம்ம இப்போ இங்கே ஆன்மாவாக பிறக்கிறதுக்கு முன்னாடி ஆன்ம உலகத்தில் இருக்கிறப்ப என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, எனக்கு இந்தந்த பகுதிகளில் எல்லாம் முன்னேற்றம் தேவைப்படுது, அப்போ தான் நான் இப்போ இந்த இருக்கிற தளத்தை விட உயர் தளத்துக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய பேரான்மாட்டை எந்தெந்த தளத்துல எல்லாம் எனக்கு முன்னேற்றம் வேணுமோ அது சார்ந்த போராட்ட சோதனைகளும் பயிற்சிகளும் வேணும், இந்த இந்த கர்ம வினைகள் மிச்சம் இருக்குது அதையும் நான் கழிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம கேட்டு வந்திருப்போம். அப்போது அது மாதிரி நம்மளாக தான் தேர்ந்தெடுத்திருக்கிறோம். ஆனால் இந்த பிறவிலையோ அல்லது ஏதாவது ஒரு முந்தைய பிறவிலையோ நம்ம செஞ்சிருக்கிற நல்ல காரியங்களும் தீய காரியங்களும் தான் நீங்கள் ஆசீர்வாதத்தை பெறுறீங்க அல்லது பிரச்சனைகளை எதிர் எதிர்கொள்கிறீங்க அப்படின்னு நம்ம அதுதான் தீர்மானிக்குது ஒழிய, தலைவிதியில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா பின் விளைவுகள் ஏற்கனவே தீர்மானிக்கப்படுகின்றன, உங்களுடைய நடவடிக்கைகளும் அவற்றுக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு நீங்கள் நம்புறீங்க அப்படின்னு பொருள். அதாவது அப்படின்னா என்ன அர்த்தம், தலைவிதியை நம்புகிற ஒரு ஆள் முன்னாடி நடந்த நிகழ்வுகளுக்கோ கர்ம வினைகளுக்கோ எதுக்குமே நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். இதை மட்டும்தான் அவங்க நம்புகிறாங்க அப்படின்ற அர்த்தம். அப்போ உங்களுடைய செயல்கள் எந்த மாற்றத்தையும் தராது அப்படின்னு அர்த்தம். அப்போ அதுதான் உண்மையானது. அப்போ மனிதர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அனுபவிக்கிற வேதனைகளை அல்லது கர்மவினை பற்றிய தகவல்களை ஓரளவுக்கு நாங்கள் சொல்லணும் அப்படின்னு தான் இங்கே உங்களுக்கு இந்த பதில் சொல்கிறோம். அதாவது கர்மவினை அப்படிங்கிறது பயத்தோடையோ அல்லது வருத்தத்தோடையோ அல்லது பதற்றத்தோடையோ அணுகப்பட வேண்டிய ஒரு விஷயம் இல்லைன்னு புரிஞ்சுக்கோங்க. அது ஆன்மீக வளர்ச்சிக்கு ரொம்ப தேவையாக உள்ளது.
உள ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் அல்லது உணர்ச்சி ரீதியாகவும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆன்மீக ரீதியாகவும் நீங்கள் ஒருவரை காயப்படுத்தியிருந்தீங்க அப்படின்னா அது உங்ககிட்ட திரும்ப வரும். அதுபோல் ஒரு தூய்மையான உள்நோக்கத்துடன் நீங்கள் யாருக்காவது உதவி செஞ்சுருந்தீங்க அப்படின்னா, சிறு சிறு அன்பான காரியங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா அது உங்களுக்கு ஆசீர்வாதங்களை கொண்டுட்டு வரும். இதுதான் நடக்கிற விஷயம். நீங்கள் இந்த இதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி நடந்துருந்துச்சுன்னா அந்த மாதிரி பிரச்சனைகளையும் கொண்டு வரும். நல்லது செஞ்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆசீர்வாதங்களும் வரும். அதாவது ஆன்மீக ஆசீர்வாதங்களும் பரிசுகளும் ஒருபோதும் அது என்ன கிடையாது அப்படின்னு கேட்டிங்கன்னா லவ் லௌகீக தன்மை கொண்டது கிடையாது. அது பல வடிவத்தில் வரும். எப்படி வரும்? அந்த மாதிரிலாம் எப்படிங்க வந்திருக்கு, எனக்கு ஒன்றுமே வரலையேங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்படின்னா அது ஏதோ பொருளாவோ பணமாவோ இல்லை நகைகளாகவோ வரும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறது. அப்படி இல்லை. ஆசீர்வாதங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான குடும்பமாக இருக்கலாம், அல்லது ஒரு நல்ல விசுவாசமான நண்பர்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கலாம். உங்களுக்கு சில குறிப்பிட்ட திறமைகளில் வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பராக உங்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த திறமைகள் இருக்கலாம். அல்லது ஒரு நல்ல வசதிகள், உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான செல்ல பிராணிகள் உங்ககிட்ட வந்து சேர்ந்துருக்கலாம். அது உண்மையிலேயே ஒரு நல்ல குரு வந்து உங்களுக்கு கிடைச்சிருப்பார், போலியானமாக இல்லாமல் நல்ல குரு கிடைச்சிருப்பார். அப்புறம் தன்னிச்சையாக எழுதுறது, இது மாதிரி கடந்த திறன்கள் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கலாம். பிறவி மேதமை, கருத்து பரிமாற்றத்தில் வந்து ரொம்ப வல்லவராக இருக்கக்கூடியதாகவும் இருக்கலாம். அதுமாரி பிணி நீக்க சக்தியை பெற்றிருக்கிறது, ஆரோக்கியத்தில் வந்து நோயை வந்து குணப்படுத்தக்கூடிய நபராகவும் இருக்கலாம். அதுமாரி மனித குலத்திலோட சேவைகளுக்காக கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தக்கூடிய நபராகவும் இருக்கலாம். அதுமாரி சிறந்த ஆரோக்கியத்தை எடுக்கக்கூடிய நபராகவும் இருக்கலாம். எதிர்மறையான விஷயங்கள்லேருந்து உங்கள் அன்புக்குரியவர்களுக்கும் பாதுகாப்பு கிடைக்கிறது, வழிகாட்டுறது மற்றும் ஆன்மீக அறிவு, உங்களுடைய பிரச்சனைகளை கையாளுவதற்கு கடவுள்கிட்டேருந்து உங்களுக்கு கிடைக்கும் வலிமை, பார்த்தீங்கன்னா உங்களுடைய கர்மவினை விரைவாக தீர்ப்பதற்கு உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகள், இது எல்லாம் வந்து உங்களுடைய புவி உலக பயணத்தினுடைய நோக்கத்தை சிறப்பாக நிறைவேற்றுவதற்கும் மக்கள் உதவுவதற்கும் உங்களுக்கு தேவையான திறமைகள், இது எல்லாம் உங்களுடைய ஆசீர்வாதங்களாக இருக்கலாம். இதெல்லாம் இருந்துச்சுனாலே நீங்கள் ஏதோ முன்னாடி வந்து நல்லா பண்ணியிருக்கிறீங்க, அப்போ அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரியான ஆசீர்வாதங்கள் இருக்குது. சில பேர் சொல்லுவோம்ல, அவனுக்கு என்னப்பா நல்ல உறவு, நல்ல நண்பர்கள், நல்ல குடும்பம் அமைஞ்சிருக்கு அப்படின்னா அதெல்லாம் அவர் பெற்ற ஆசீர்வாதங்கள். அவர் இதுக்கு முன்னாடி உள்ள பிறவியில் ஒன்பா அன்பா உளமார்ந்து செஞ்சுருக்காரு, அதற்கான பலன் அவர் கிடச்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ நமக்கு வந்து பிரச்சனைகள் வருதா, அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணியிருந்திருக்கோம். அப்போ வந்து தலைவிதி தான் நிர்ணயம் பண்ணுதுன்னா அப்போ எதுவுமே பண்ணாமல் இருக்கணும்ல, அப்படி கிடையாது அப்படின்றத சொல்கிறாங்க. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா கடன்கள் அப்படிங்கிறது தீர்க்க, கடனா ஏதோ நம்ம வாங்குகிற பணம் மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் செஞ்சுருக்கிற வேலைகள் அதுக்கான கடன்கள் தீர்க்கப்பட்டு தான் ஆகணும். உங்களுடைய சோதனையிலேருந்து விலகி ஓடுறது மூலமாகவோ அல்லது பொறுப்புகளை நம்ம தவிர்க்கிறது மூலமாகவோ இல்லைன்னா தவறான பாதையை பின்பற்றுறதாலேயோ உங்களுடைய கடன்களை நீங்கள் வந்து அடுத்த பிறவிக்கு தள்ளி போடாதீங்க. அது எப்படி இருந்தாலும் நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். இப்போ செஞ்சிட்டிங்கன்னா இப்போயே முடிஞ்சு போச்சு, இல்லைன்னா அது அடுத்த பிறவியில் உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்றாங்க. உங்களுடைய நோயை தீர்ப்பதற்கு நீங்கள் மருந்துகளை உட்கொண்டு தான் ஆகணும். ஆனால் அந்த மருந்துகள் நீங்கள் உட்கொண்ட பிறகு நீங்கள் நலமாக உணர்வீங்க. அதே போல் தான் கர்ம வினைகள் உங்களுக்கு வலியை கொடுக்கும். ஆனால் அதை நீங்கள் சிறப்பாக கையாண்ட பிறகு மனம் வந்து ரொம்ப லேசாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து வலிமையாக உணர்வீங்க, உங்களை வந்து புரிதல் வந்து பெரிதும் மேம்பட்டு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து உங்களுடைய வழியில் எது குறுக்கிட்டாலும் அதை உங்களை கையாள முடியும் அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்களுடைய தளத்தின் பேரான்மாவும் இன்னும் மூன்று நல்ல ஆன்மாக்களுடன் சேர்ந்து கலந்து பேசினதுக்கு பிறகு தான் உங்களுடைய திறனுக்கு ஏற்ப தான் ஒரு பாதையை நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறீங்க. அதாவது நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே என்ன பாதை, எதுலாம் எனக்கு பயிற்சி வேணும், சோதனை வேணும் அப்படின்னு உங்களுடைய திறன் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு உங்களுடைய பேரான்மா இன்னும் ரெண்டு மூணு நல்ல ஆன்மாக்கள்லாம் சேர்ந்து பேசி தான் இதெல்லாம் வேணும்னு முடிவெடுத்திருக்கிறீங்க. அப்போது அந்த மாதிரி தேர்ந்தெடுக்க உங்களால் கையாளப்படக்கூடிய விஷயங்களுடைய அடிப்படையிலேயே உங்களுக்கு பயிற்சிகளும் சோதனைகளும் கர்ம வினைகளும் கொடுக்கப்படுது. உங்களுடைய திறனுக்கு அப்பாற்பட்டு எதுவுமே உங்களுக்கு கொடுக்கப்படுறதில்லை. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ ஏதாவது ஒன்று வந்து உங்களால் கையாள முடியாத அளவுக்கு கடினமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், நல்லா திரும்ப யோசிச்சு பாருங்கள். நீங்கள் எங்கேயோ தப்பு செஞ்சிட்ருக்கிறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் அதை ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் அந்த தப்பை உங்களால் சரி செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே என்னென்னா கர்ம வினைகள் குறித்து நம்ம இந்த இந்த டாபிக் எல்லாமே கர்ம வினைகள் குறித்து பார்த்துருக்குறோம். நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் வருது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கர்ம வினைகளில் வந்து நம்ம ஏதோ செய்கிறது அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்ம மனசுக்குள்ளே ஒருத்தரை பற்றி வன்மம் கொண்டிருக்கிறீங்க, கோபம் கொண்டு இருக்கிறீங்க அப்படின்னா கூட அதுவும் என்னதான், உங்களுடைய கர்ம வினையாக தான் மாறும். ஒருவேளை உங்களுடைய இந்த உலகத்தில் வந்து நிறைய போராட்டம், சிக்கல், கஷ்டங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அது எல்லாம் உலகம் கர்ம வினையா அப்படின்னா அதுவும் கிடையாது. ஏன்னா அது உங்களை வளப்படுத்துவதற்காகவும் உங்களுடைய ஆன்மாவை பலப்படுத்துவதற்காகவும் உங்களுக்கு கொடுக்கப்படுற சோதனைகளும் பயிற்சிகளாகவும் இருக்கலாம். அதனால எல்லாத்தையுமே கர்ம வினையாக நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம எல்லாமே கர்ம வினையாக நினச்சா நமக்குள்ள மனசுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குற்ற உணர்வு வந்துடும். ஓ, இவ்வளோ தவறு பண்ணிட்டோமா, நம்ம வாழ்நாள் முழுவதும் இப்படியே தான் போகணுமா அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். அப்படி கிடையாதுங்க. நீங்கள் இப்போ என்னென்னலாம் செய்கிறீங்க, அதாவது இப்போ என்னென்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து உங்ககிட்ட வந்து ஒரு ஒரு ஆப்ஷன் கொடுக்கப்படுது, ரெண்டு விஷயம். ஏன்னா இந்த தேர்ந்தெடுக்கிறதுக்கான சுதந்திரம் நமக்கு இருக்குது. அங்கேயே நம்ம தேர்ந்தெடுத்து தான் வந்திருக்கிறோம். நம்ம திறனுக்கு என்ன பொருத்தமோ அதை தான் தேர்ந்தெடுத்து கொடுத்துட்டு வந்துட்டோம். ஆனால் இங்கே வந்தோடனே நம்மளுடைய ஆழ்மனசு என்னவாகுது, குழந்தை பருவத்திலேருந்து வளர வளர அந்த ஆழ்மனசு வந்து அதுலேருந்து ஆழ்மனசு மறந்து போயிடுது. நம்ம அந்த நிலையை வந்து என்ன முடிவெடுத்தோம் அப்படிங்கிறதும் ஆன்ம உலகத்திலேருந்து உள்ள தொடர்பும் நமக்கு நின்று போயிடுது. அதனால நமக்கு தெரிகிறதில்ல. ஆனால் நம்ம நம்ம தேர்ந்தெடுத்த விஷயங்களை தான் இப்போ நம்ம கையாள போகிறோம். அதை சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கையாண்டோம் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் கிடையாது. ஏன் எனக்கு வாழ்நாள் முழுசும் இப்படியே தான் வந்துட்டு இருக்குமா அப்படின்னா நீங்கள் அதை சந்தோஷமாக கையாளும் போது, அதாவது எப்படின்னா ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு நோயினால் நீங்கள் வந்து அவதிப்பட்டுகிட்டே இருக்கிறீங்க, ஒரு மருந்து சாப்பிட்டோன்னே கொஞ்ச நாளில் சரியாயிடுறீங்க இல்லையா, அப்போ அந்த மாதிரி ஒரு ஃபீல் வரும் உங்களுக்கு, மனசு வந்து லேசாகும். அது மாதிரி இந்த பயிற்சிகள் எடுக்கும் போதெல்லாம் உங்களுடைய ஒவ்வொரு குணங்கள், உங்கள்கிட்ட ஏதோ ஒரு குணம் இருக்குது, அதாவது வந்து உங்களுக்கு திரும்ப திரும்ப உங்களுக்கு சோதனைகள் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா உங்களை வந்து உங்களை இன்னும் நல்லா மன ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் உங்களை பலப்படுத்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. அதனால் கர்ம வினைகளை நம்ம தீர்ப்பதற்கு வந்து மகிழ்ச்சியான முறையிலும் சந்தோஷமாக புலம்பாமல் இதை தீர்க்கவும், அதே போல் உங்களுடைய பயிற்சிகளையும் சோதனைகளையும் நீங்கள் மகிழ்ச்சியோடு எதிர்கொள்ளுங்க. உங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப வளமாக இருக்குங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. புரியுதுங்களா? நம்ம வாழ்க்கையை பற்றி நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீ இதனால வந்து நம்ம எதுவுமே செய்யாமல் இருக்கிறதா தலைவிதியெல்லாம் காரணம் சொல்லாதீங்க. நிறைய பேர் எதாக இருந்தாலும் அது தலைவிதியை என்ன பண்ணுறது, நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் உட்கார முடியாது.
அப்படி உட்காந்துருந்தீங்கன்னா நீங்கள் சரி சாப்பாடே பண்ணால் நீங்கள் பேசாமல் சாப்பிடாமலே இருங்களேன், தலைவிதி தானே, நம்ம உயிரோடு இருக்கோம்னா இருக்க போகிறோம், இல்லைன்னா போக போகிறோம் அப்படின்னு இருக்க முடியுமா? அப்போ நீங்கள் சாப்பிடலாமல் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எதெல்லாம் தேவையோ எதெல்லாம் ஈஸியாக இருக்கோ அதையெல்லாம் நீங்கள் செஞ்சுருவீங்க. அதுக்கு தலைவிதியை காரணம் சொல்ல மாட்டீங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா அதுக்கு தலைவிதி மேலே பழிய போட்டுறது. அப்படி போட்டிங்கன்னா உங்களால் எதையுமே செய்ய முடியாமல் போகும். ரைட்டுங்களா? இப்போ நீங்கள் ஒரு ஒரு இடத்துல நிற்கிறீங்க, ஒரு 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 ஊர் வெளியூரில் போயிட்டீங்க, அங்கே போய் நிற்கிறீங்க. அந்த இடத்துலேருந்து நீங்கள் திரும்ப உங்கள் ஊருக்கு வரணும்னா பஸ் ஏறி தான் வரணும், ரெண்டு மூணு பஸ் ஏறி வரணும். தலைவிதி அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே தான் நிற்பேன், என் தலைவிதி என்னை அங்கே கொண்டு போனால் கொண்டு போகட்டும் தானா அப்படின்னு சொல்லி நிற்க முடியுமா? அப்படி முடியாது. அப்போ நீங்கள் என்ன நிகழ்த்தணும்? ஏதாவது ஒரு செயலை செய்யணும்ல. அப்போ என்ன செயல் பண்ணுவீங்க? ஒரு நல்ல பஸ்ஸை பார்ப்பீங்க, இல்லை அந்த பஸ்ஸில் ஏறுவீங்க, அதுக்கான பணம், இதெல்லாம் தான் அந்த செயல்கள். இந்த மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா அந்த செயல் உங்க என்ன விளைவு கொடுக்கும்? உங்களை பத்திரமா இங்கே கொண்டு வந்து சேர்க்கும். அப்போது நாம் செய்யக்கூடிய செயல்கள் நமக்கான எதிர்காலத்தை உருவாக்குது. நீங்கள் ஒரு நல்ல குடும்பத்தோடு வந்துருப்பீங்க, சரிங்களா? அந்த மாதிரிலாம் நடக்குது இல்லை, அதுக்கு பேர் வந்து தலைவிதி கிடையாதுங்க. உங்களுடைய செயல்களால் நடக்கக்கூடிய நல்ல விடயங்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இனிமே நம்மளுடைய செயல்கள் மீதும் நம்மளுடைய கர்ம வினைகள், சோதனைகளை, பயிற்சிகளை மகிழ்ச்சியாக எதிர்கொண்டு நம்மளுடைய வாழ்க்கையை ரொம்ப வளமாக வச்சுக்கலாம் அப்படின்னு நான் இந்த பதிவு மூலிமா உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இதோடு இந்த வீடியோவை நம்ம முடிச்சுக்கலாம், ரைட்டுங்களா? அடுத்த வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணிவண்ணன் Pirabanca sakthi. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். நன்றி.